வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலும், VISHAGAM நாலாம் பாதம் விருச்சிக ராசியிலும் வருகிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஜனவரி மாதத்தில் தேர்வு செய்து கிரக ரீதியாக கிரக சஞ்சாரத்தை ஒட்டி கொடுக்கும் தேதிகளில் உங்களுடைய காரியங்களை சிறமேற்கொண்டு ஆற்ற உங்களுக்கு நல்ல லாபங்களும் வெற்றிகளும் காரியமேன்மையும் நல்ல பயன் தரும் வகையில் இந்த அட்டவணையை தயார் செய்துள்ளேன். எனவே விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஜனவரி இரண்டு மூன்று ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று பன்னிரெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு மாலையிலும் பத்தொன்பது மாலை வரைக்கும், இருபது மாலையிலிருந்து இருபத்தி ஒன்று மாலை வரைக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு மாலையில் மாலை வரைக்கும், இருபத்தைந்து மாலைக்கு பின் பிறகு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகளில் விசாக நட்சத்திர அன்பர்கள் இந்த காணொலியை ஜனவரி மாதத்தில் நன்றாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று மேற்கூறிய தேதிகளில் நீங்கள் காரியமாற்ற உங்களுக்கு சுகபோகங்கள், லாப பணவரவுகள், அனுகூல உதவிகள், கௌரவ அந்தஸ்துகள் கிட்டும், காரியத்தில் மேன்மை வெற்றி கிட்டும், குழந்தைகளால் லாப அதிர்ஷ்டங்கள், பணவரவுகள், பூமி நிலம் வீடு வாகனம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு, பிரயாண வகை லாபங்கள், வியாபார வகை புதிய ஒப்பந்தங்கள், பணி செய்யும் இடத்தில் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் மேன்மை, அந்தஸ்து, புகழ் ஓங்குதல், இப்படியாகவும் நண்பர்களால் அநேக சகாய உதவிகளும் அதனால் உங்களுக்கு சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து உயரும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். அரசு அரசியல் தொடர்புகள் வழியாக காரியமேன்மை. மேலும் நண்பர்கள், குழந்தைகள், உறவினர்கள் ஒன்று கூடி பிரயாணங்கள், கோயில் குளங்கள் சென்று தரிசனம் செய்து வருதல், கேளிக்கை விருந்துகளில் ஜனவரி மாதத்தில் பங்கேற்று மகிழ்தல், இப்படியாக கிரக ரீதியாக கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஜனவரி மாதத்தில் மேற்கூறிய தேதிகளை நன்றாக கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்று பயன்படுத்தி கொண்டு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே விசாக நட்சத்திரக்காரர்கள் ஜனவரி மாதத்தில் இந்த காணொலியை கேட்டு தெரிந்து நல்ல புரிதலுடன் காரியங்களை ஆற்ற நல்ல லாப பணப்புழக்கங்கள் அதிகரித்து காரியமேன்மை உண்டாகும். காரியத்தில் வெற்றிகளை குவிப்பீர்கள். பிரயாண வகை லாபங்களும் வியாபார வகை புதிய ஒப்பந்தங்களும் பணி செய்யும் இடத்தில் புகழ் அந்தஸ்து ஓங்கும் வண்ணமும் இந்த மேற்கூறிய தேதிகளை நன்றாக கேட்டு தெரிந்து பயன்படுத்தி லாபம் ஈட்ட முடியும், முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே விசாக நட்சத்திர அன்பர்கள் இந்த காணொலியை ஜனவரி மாதத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்றி வெற்றி வெற்றிகளை குவியுங்கள். நன்றி, வணக்கம்.